தலைவாசலில் என்னை பொறுத்தளவுக்கு பழைய கால தலைவாசல், பழைய காலத்தில் நம்ம வாஸ்து முறைப்படி எடுத்த கோயில்களாகட்டும் அரண்மனைகளாகட்டும் பழைய பழைய மிகப்பெரிய வீடுகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா தலைவாசல் அமைப்பே வேறு. இப்போ சமீப காலமாக இந்த 15 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உச்சவாசல் உச்சவாசல்னு சொல்லியே டோட்டலாக இந்த வாஸ்து மேலே இருக்கிற நம்பிக்கை போகிறதுக்கு காரணம் இந்த உச்சவாசல். உச்சவாசலே தப்புங்கிறேன். அப்போ உச்சவாசல் எங்கே கொடுக்கணும், யாரு கொடுக்கணும்னு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு 99% வாஸ்து நிபுணர்கள் பூரா உச்சவாசல் கொடுங்க, உச்சவாசல் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. உச்சவாசல் யாரு கொடுக்கணும்? உச்சவாசல் கொடுத்தீங்கன்னா உறவெல்லாம் போயிடும், பணம் மட்டும்தான் வரும். நீங்கள் பணத்தை தேடி போகணுமா உறவுகள் வேணுமான்னு பாருங்க. பழைய கால வீடுகள் எல்லாமே மத்திய வாசல் தான் கொடுத்துருந்தோம். எந்த வீடு போனீங்கன்னாலும் மத்திய வாசல் தான், சென்டரில் தான் வாசல் இருக்கும், சரிங்களா? அங்கே வந்து அண்ணன் தம்பி, மாமே மச்சான், அத்தை, உறவுகள், அண்ணன் தங்கையோட எல்லாத்தோடைய உறவுகளோட கூடி வாழ்ந்தோம். என்னைக்கு உச்ச வாசல்னு கொடுத்தோமோ அன்னைக்கே உறவுகள்லாம் போச்சு. பணம் இருந்தால் மட்டும்தான் மனுஷன்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த வீடு உச்சவாசல் கொடுத்த வீடுக்கு போனீங்கன்னாலும் அவன் உச்ச அளவில் சுயநலத்தோடு தான் இருக்கிறான்.